செம்மணி பற்றிய உண்மைகளை சர்வதேச விசாரணையில் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாக லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ கூறியிருப்பது இவ்விவகாரத்தில் மிக முக்கிய திருப்பு முனையாக அமைந்திருப்பதாக தமிழ் தேசியத்தின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனை ஒரு சர்வதேச கட்டமைப்பின் முன்னிலையில் விசாரிப்பதன் ஊடாக மாத்திரமே சகல உண்மைகளையும் வெளிக்கொண்டு வர முடியும் எனவும் அதற்குரிய நடவடிக்கைகளை ஜனாதிபதியும் சர்வதேச சமூகமும் முன்னெடுக்க வேண்டும் எனவும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி SC Vijayawickrama ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் செம்மணி பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ஷ கூறியிருப்பது வரவேற்கத்தக்க விடயமாகும். மரண தண்டனை விதிக்கப்பட்ட அவர் இப்போது உண்மையை சொல்வதற்கு தயாராக இருக்கிறார். இருப்பினும் இந்த நாட்டுக்குள் உண்மைகளை வெளிப்படுத்தும் பட்சத்தில் தனக்கு பாதுகாப்பு இல்லை என கருதுவதனாலேயே அவர் சர்வதேச விசாரணையை கோருகின்றார். இந்த சர்வதேச விசாரணையையே நாம் 2010ஆம் ஆண்டிலிருந்து கோரி வருகின்றோம். அவ்வாறு இருக்கையில் தற்போது சிங்கள தரப்பிலிருந்து, அதுவும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்ட ஒருவரிடமிருந்து அந்த கோரிக்கை வந்திருப்பதை நாம் எமக்கான ஒரு விடையாகவே பார்க்கின்றோம். அதே போன்று தனக்கு ஆணையிட்ட உயரதிகாரிகள், படுகொலை குற்றங்களை புரிந்தவர்கள் உள்ளிட்ட சகலது விவரங்களையும் வெளிப்படுத்துவதற்கு தயார் எனவும் அவர் கூறியிருக்கின்றார். எனவே நீதிக்கான பயணத்தில் சர்வதேசத்தின் தலையீடு அல்லது பங்களிப்பு இல்லாவிடின் அது உண்மையான நீதியாக இருக்காது என சிங்களவர்களை கூறும் அளவுக்கு இன்று நிலைமை மாறியிருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கம் முதலில் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமின்றி மீண்டும் மீண்டும் உள்ளக பொறிமுறை என கூறி சகல தரப்பினரையும் ஏமாற்றுவதை விடுத்து நீதியானதொரு சர்வதேச பொறிமுறையை நோக்கி நகர வேண்டும் என கூறியுள்ளார்.